Praise Lord, praise Lord, hallelujah. யாத்திராகமம் 10:3, யாத்திராகமம் 10வது அதிகாரம் 3வது வசனம். உன்னை தாழ்த்த நீ எதுவரைக்கும் மனதில்லாதிருப்பாய்? உன்னை தாழ்த்த நீ எதுவரைக்கும் மனதில்லாதிருப்பாய் என்று இந்த வசனம் சொல்லுகிறது. இன்னொரு வசனம் எபிரேயர் புத்தகத்தில் சொல்லப்படுகிறது. 3வது அதிகாரம் 8வது வசனம். உங்கள் இருதயங்களை கடினப்படுத்தாதிருங்கள், உங்கள் இருதயங்களை கடினப்படுத்தாதிருங்கள் என்று சொல்லுகிறது. இருதயம் கடினம் என்பது நம் தேவனை முற்றிலும் பிரித்துவிடும். இருதயம் கடினம் என்பது, இருதய கடினம் என்பது நம் தேவனை முற்றிலும் பிரித்துவிடும். தேவனின் வார்த்தைக்கு கீழ்ப்படியாமல் நம்மை தடுத்துவிடும். நாம் தேவ சமூகத்தில் நம் இருதயங்களை ஆராய்ந்து பார்க்க வேண்டும். ஏனென்றால் இந்த இருதய கடினம் தேவ சமூகத்திலிருந்து நம்மை பிரிப்பது மட்டுமல்ல, தேவ ஐக்கியத்திலிருந்து நம்மை பிரித்துவிடும், தேவ சமூகத்திலிருந்து நம்மை பிரித்துவிடும். தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிய விடாமல் இந்த இருதய கடினம் நம்மை தடுத்துவிடும். அது மட்டுமல்ல, சபை ஐக்கியத்தை விட்டு நம்மை வெளியேற்றிவிடும். இந்த இருதய கடினம் நம்மை விட்டு விலக வேண்டும் என்றால் நாம் தேவ சமூகத்தில் நாம் இருதயத்தை கடினப்படுத்தாதபடி நம் இருதயத்தை தேவ சமூகத்தில் உடைக்கப்பட வேண்டும். நொறுங்குண்டதும் நறுங்குண்டதுமான இருதயத்தை நீர் புறக்கணியீர் என்று தாவீது சங்கீதம் சொல்லுகிறது. நாமும் நம் இருதயத்தை கர்த்தரிடத்தில் திருப்புவோமானால் நிச்சயம் தேவன் நம் வாழ்க்கையில் அதிசயம் அற்புதங்களையும் செய்வார் என்று நமது நிலை என்ன? நாம் எந்த விஷயத்திலாவது கடினப்பட்டு தேவ சத்தத்திற்கு செவி கொடுக்காமல் தயங்கி நிற்கிறோமா? எத்தனை தடவை எச்சரிக்கப்பட்டும் அதற்கு செவி கொடுக்க முடியாதபடி அடம் பிடிக்கிறவர்களாய் தேவன் பேசும் மெல்லிய சத்தத்திற்கு செவி கொடுக்க முடியாதபடி கேட்க மாட்டேன் என்று தமது செவிகளை அடைத்து வைத்து இருக்கிறோமா? அப்படியானால் நாம் உணர்வின்றி கடினப்பட்டு போன ஒரு வாழ்வை வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்பதை மறந்து போய்விடாதீர்கள். சங்கீதம் 141:5 சொல்லுகிறது, நீதிமான் என்னை தயவாய் குட்டி என்னை கடிந்து கொள்ளட்டும், அது என் தலைக்கு எண்ணெய் போல் இருக்கும் என்று. அது மட்டுமல்ல, நீதிமொழிகள் 29:1 சொல்லுகிறது, அடிக்கடி கடிந்து கொள்ளப்பட்டும் தன் பிடரியை கடினப்படுத்துகிறவன் சகாயம் என்று சடுதியில் நாசமடைவான் என்று. அன்பு சகோதர சகோதரிகளே, இருதய கடினம் வேண்டாம், இருதய கடினம் வேண்டாம். இன்றே கர்த்தரிடத்தில் திரும்பி நம்மை தாழ்த்தும் போது, உன்னை தாழ்த்து நீ எதுவரைக்கும் மனதில்லாத இருப்பாய், உன்னை தாழ்த்த எதுவரைக்கும் மனதில்லாத இருப்பாய் என்ற அந்த வேத வசனத்தின்படி இன்று நம்மை தாழ்த்துவோம். இருதய கடினத்தை விட்டு விலகுவோம். தேவ சமூகத்தில் நாம் கேட்போம், எங்களுக்கு சதையான இருதயங்களை கொடுங்க, உணர்வுள்ள இருதயங்களை கொடுங்கள் என்று கேட்டு நம்மை கர்த்தரிடத்தில் தாழ்த்துவோம். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். ஆமேன், ஆமேன்.